ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. ரொம்ப நாள் கழிச்சா சரி விடுங்க, இதே டைலாக் விட்டுட்ருக்கேன். சரி, ரொம்ப அழகாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்டேட்டு, அதோட ஒரு பயமான ஒரு கதையும் ஒரு லவ் ட்ராக்கும் இருக்குது. ஒரு டேஞ்சரான லவ் ட்ராக்கு, பார்க்க பயமாக தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி நிரோஷா மேம்க்கு பர்த்டே முடிஞ்சிருந்தது. ஸோ ரொம்ப அழகாக வந்து ஒவ்வொருத்தரும் செலிப்ரிட்டிஸும் விஷ் பண்ணியிருந்தாங்க. சரண்யா அண்டு கதிர் இவங்கெல்லாம் கூட போய் அந்த இடத்துல ஒரு ஹோட்டலில் வந்து அழகாக செலிப்ரேட் பண்ணாங்க. அப்புறம் ஷூட்டிங்லேயும் வந்து ஹாப்பி பர்த்டே ரோஸ் அப்படின்னு போட்டு எல்லாருமே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ரோஸ் அப்படிங்கிறது நிரோஷா அப்படிங்கிறதுல அதில் அந்த இடத்துல இருந்து ரோஸ் எடுத்திருக்காங்க, புரியுது. சரி, இந்த இடத்துல டேஞ்சரான கதைக்களம். உண்மையுமே சொல்லணுன்னா குமார் வந்து அவங்க அப்பா கிட்ட மட்டும் சொல்லுன்னு வச்சுங்களேன், அந்த பையன் நல்லவனாகி இந்த லவ் பண்ணுறான்னாட்டிருக்கு, அதாவது இந்த லவ்வில் அவன் உண்மையாக இருக்கானாட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளே நினச்சிருப்போம். பட் ஆனால் அந்த உண்மையை சொல்லிட்டாங்க. அதனால் அவர் வந்து ஒரு தில்லாலங்கடியாக லவ் பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். பாவம் அரசி. ஆனால் பாருங்கள் எவ்வளோ நல்லவராட்டேன். ஆனால் ஆக்டிங் வைஸ் சொல்கிறேங்க, குமார் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கார் ஆக்டிங்கில் சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், அந்த ஒரு இன்னசென்ட்டான ஃபேஸு அந்த பொண்ணை வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி விஷயம். அந்த பக்கம் அரசி பார்த்திங்கன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ரெண்டு ஃபேமிலியும் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த காதல் உதவும், இவரை கல்யாணம் பண்ணா அப்படிங்கிற ஒரு தாட்டு கொண்டுட்டு வர்றாரு. இதுதான் அவங்களோட ஸ்கெட்சு. அதில் விழுந்துருச்சு அரசி ஆல்ரெடி அப்படிங்கிறதான். சரி, நான் கூட பாண்டியனுக்கு ஒரு அக்கா இருக்காங்க, அதில் ஒரு பையன் இருக்கான், இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ட்ராக் வந்துச்சு, அங்கேருந்து ஏதோ ஒரு கதை வருமாட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சொல்ல முடியாது, ஏன்னா அந்த ஃபோர்ஸில் இங்கே கல்யாணம் பண்ணுற மாதிரி அரசி வரலாம். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து இந்த டேஞ்சரான லவ் ட்ராக். ஆனால் பார்க்க அந்த அவர் வந்து கெட்டவர்னு மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், அழகாக இருக்குல்ல. ஆனால் பாருங்கள், அவர் கெட்டவர் அப்படின்னு தெரியும் போது டேஞ்சராக தெரியுது. இது உள்ளதாங்க லவ்வை நம்ம கவனிக்கிற ஒரு விஷயம். எனிவேஸ், நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது, அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பட் இருந்தாலும் அவங்களோட ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் இன்றைக்கி அழகழகாக எல்லோரும் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. பார்க்க அவங்களோட ஹாப்பி மூமெண்ட் ஹாப்பி தான். சரி, உங்களுடைய கருத்துக்கள். நிரோஷா மேம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இது லேட் விஷ்.